ரசிகர் வந்து ஓட ஓட அடிச்சாருங்க போலீஸை வச்சு.
ஆ.
என் கண்ணால் பார்த்தேன்.
நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம், விஜயெல்லாம் சும்மாங்க, சும்மா சினிமா ரசிகர் தானேங்க.
விஜயில ஜெயிக்க ஒரு மக்கள் செல்வாக்கு.
முதல்ல ஓட்டு உள்ளவன் எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? ரசிகர் ஒரு ரசிகர்னா விஜய் படம் கூட்டத்தை சேர்க்கறது எந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் வந்து பேச செய்வான்.
ஆ.
இந்த குஷ்பு வருதுன்னு சொல்ல சொல்லுங்க முனையில் எல்லா ஜனங்கள்லாம் இந்த தரடு ஓடும்.
ஆ.
குஷ்பு தோத்து போகுது கிடையாதுங்க, வாய்ப்பே கிடையாதுங்க அவர் வர்றதுக்கெல்லாம். சும்மா சொல்லிப்பாங்க எல்லாம் தடியாத்தோலாம் தண்டல்காரனா இந்த கட்சி.
ஆ. விஜய் ஆர்ப்பாட்டம் பண்ணாரா இப்போ?
ஆமாம், ஏங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் பண்ண தான் செய்வாங்க.
அதை பற்றி என்ன கருத்து சொல்கிறீங்க நீங்கள்?
அவர் கட்சியை விளம்பரப்படுத்துறாரு. அவர் அவர் வரி ஒழுங்காக கட்டுறாரா? முதல்ல அவர் சம்பாதிக்கிறது எவ்வளோ, அவர் வரி கட்டுறது எவ்வளோ, அதை கட்ட சொல்லுங்க முதல்ல.
ம்.
அவர் பணத்தை அவர் காப்பாற்றுறாரு. ஆ தாய் தப்புன்னு மரியாதை கொடுக்குறாருங்க முதல்ல.
விஜய்.
அவர் ஒரு ஸ்டேஜ் ஏறுறாரு முத முதல்ல அம்மா அப்பா ஸ்டேஜில் கீழே இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வந்தாரா இல்லை மேலே வாங்கன்னு சொன்னா தர அவரு?
இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா திமு திமுகவே குறி வச்சு பேச.
திமுகவை யாருங்க திட்டல?
ஆ.
திமுக கட்சி திட்டாதவன் எவன் இருக்கான்?
ம்.
எல்லாருமே திட்டின்னு தான் இருக்காங்க.
ம்.
திட்டினாதாங்க அவர் பேசுவாருங்க.
பேசுறது என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் சம்பாதிக்கணும்னு வந்துக்கிறாரு. ஏன் தில்ல மக்கள் பிரச்சனையில் வர சொல்லுங்க அவரை, இதை சொல்லுங்க.
ஆ. ம்.
ஆ ஏங்க நான் வடபழனிலாம் சுற்றுறேன்னு சொன்னேன். அவர் வீடு அங்கே இருக்குது தெரியுங்களா?
வடபழனியில்.
வடபழனியில் ஒரு வீடு இருக்குது. இப்போ இல்லை, முதல்ல இருந்தது. ஆனால் இப்போ அவர் பேரில் தான் இருக்காது.
ஆ.
வேறு யாருன்னா கொடுத்துருக்கலாம், ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ.
ஒரு ரசிகர் வந்து ஓட ஓட அடிச்சாருங்க போலீஸை வச்சு.
ஆ.
என் கண்ணால் பார்த்தேன்.
நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம், ஓட ஓட அடிச்சார் ஒரு வாட்டி ரசிகர்.
ஆ. ம்.
அதாவது இப்போ இல்லை, அது ஒரு இருபது வருஷம் இருக்கும்.
ம்.
ஓட ஓட அடிச்சார் அவர். அவர் போவார்.
ஆனால் நீங்கள் ஒரு எம்ஜிஆர் ரசிகர்.
ஆமாம், எம்ஜிஆர் ரசிகர் தான்.